ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்பவே பிஸி ஆகிட்டோம். ஸோ பிஸி ஆனதுனால எந்த ஒரு வீடியோவுமே எந்த ஒரு விலாகுமே போட முடியல. ஸோ நம்ம போட்டுட்ருக்க விலாக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் டு பிஸ்னஸ் விலாக் தான். ஸோ நம்மளை வீட்டு கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம மூவ் பண்ணி நம்மளோட வேலைகள் என்ன ஏது அப்படின்றத தான் ஒன் பை ஒன்னாக போட்டுட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் பிஸி ஆனதுக்கு ஒரே ஒரு ரீசன் நம்ம மகளிர் குழு தான். ஸோ மகளிர் குழுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். மகளிர் குழு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லேடிஸ் ஜாயின் பண்ணி ஒரு குழு வந்து நியமித்து, ஸோ கவர்மெண்ட்டில் ஆத்தரைஸ்டாக நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம ரன் பண்ணுறோம். ஸோ ரன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சேவிங்ஸோ சேவிங்ஸை வந்து ஆட் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ சேவிங்ஸ் ஆட் பண்ணிகிட்டே வரும்போது கவர்மெண்ட்டில் எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் வந்திருக்குது. ஸோ அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட தேவைகளுக்கு நம்ம கடன் உதவி வந்து வாங்குறது தான் மெயினாக மகளிர் குழு. ஸோ அந்த மகளிர் குழு அப்படின்னாலே எல்லாருக்குமே மைண்டில் ஓடக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா கடன் வாங்குறது, கடனை செலுத்துறது மட்டும்தான். ஸோ அதை தாண்டின நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போயிட்டுருந்தோம். ஸோ அந்த போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஸோ சபிதா மேம் கொடுத்துருந்த ஆர்டரையும் அவங்க வந்து அவங்களோட ஆனிவர்சரி கிஃப்ட்டுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட கேட்டிருந்த ஏ ஃபோர் சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேமையும் ரெடி பண்ணி கொரியர் அனுப்பிட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு. ஸோ மகளிர் குழுவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உமன் என்டர்பியூர்னர்ஸ்க்கு செம்மையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் ஒரு ஸ்டால் வந்து பிடிச்சி நம்மளோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய இன்வெஸ்ட் வந்து பண்ணியிருப்போம். ப்ராடக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தாண்டி நம்ம ஸ்டால் பிடிக்கிறதுக்கே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளோட கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பெனிஃபிட் வந்து கொடுத்துருக்காங்க. மகளிர் சுய உதவி குழு தின விழான்னு சொல்லிட்டு தேனியில் நடத்துனாங்கங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு இனாக்ரேஷன் மாதிரி புது பில்டிங் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபோர் இயர்ஸாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்மளோட சிஎம் வந்து ஒரு சூப்பராக ஒரு பேனரில் கொடுத்துருந்தாரு. ஸோ இதில் எங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ஸ்டால். ஸோ ஒவ்வொரு குழுவில் இருந்தும் ஒரு ஒரு ஸ்டால் வந்து மேக்ஸிமம் டூ த்ரீ ஸ்டால் வரைக்குமே நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா கைவினை பொருட்களாக அவங்க என்னென்னலாம் வீட்டில் மேனுஃபேக்சர் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா லேடிஸ் வந்து பயங்கரமாக வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட நிறையவே சேல் ஆச்சு. நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறதுக்கே ரொம்ப லேட்டு. ஸோ லேட்டாக தான் போனோம். லேட்டாக தான் நமக்கு ஸ்டால் கிடச்சிச்சு. ஸோ இடம் கிடச்சிச்சு. ஸோ இடம் கிடச்சி நம்ம வச்சது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக சேல் ஆச்சு. ஸோ கவர்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய இந்த ஸ்டாலில் பெனிஃபிட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட நம்ம வந்து ஸ்டால் புக்கிங்க்கு கொடுக்க தேவையில்லை. இன்னொன்று, நம்ம குழுவில் மட்டும்தான் இருக்க போக போகிறோம். நீங்கள் எத்தனை டைப் ஆஃப் ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் வந்து மேக் பண்ணி வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஹோல்சேலராக நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி கூட நம்ம சேல் பண்ணலாம். எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஹாப்பி ஆகிட்டோம். இங்கே நாங்கள் போகிறதுனால, ஒவ்வொரு ஸ்டாலுக்கு போகிறதுனால நம்ம ஏர்ன் பண்ணுறோமோ இல்லையோ அதையெல்லாம் தாண்டி பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்னென்னலாம் ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோமோ அதெல்லாமே ஷோகேஸ் பண்ண முடியுது. இன்னொன்று, நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், நிறைய மேனுஃபேக்சர், நிறைய ஹோல்சேலர்ஸ் நிறைய பேர் நமக்கு கிடைக்கிறாங்க. இன்னொன்று, நம்ம ப்ராடக்டை நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு நிறையவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் ஊர்லலாம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு யோசிக்காமல் மகளிர் குழுவில் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ எங்கள் குழு பார்த்திங்க அப்படின்னா பென்னிக்விக் மகளிர் குழு, உத்தமபாளையம் பிளாக்ல நாங்கள் இருக்கோம். தேனி உத்தமபாளையம் பிளாக்ல இருக்கோம்.
ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட தான் இருக்கும். நிறைய மெம்பர்ஸ் வந்து நிறைய ஸ்டாஃப்ஸும் சரி, நிறைய நம்ம கூட வச்சுருக்கக்கூடிய கோ ஸ்டால் போட்டிருக்க பர்சன்ஸும் சரி, நல்ல ஒரு எங்களோட கனெக்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த பாண்டிங் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ள க்ரியேட் ஆச்சு எல்லார் கூடயுமே. ஸோ நாங்கள் கொண்டு போயிருந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸு, ஃபேன்சி ஐட்டம், அப்புறம் handmade ஜ jewellery, rain drop jewellery. So அவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ஹாப்பியாக அந்த ரிவ்யூஸ் கொடுத்துட்டு போகிறதுலேருந்து எல்லாமே பக்காவாக இருந்தது. லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் வாட்டர், நம்மளோட தேவையான எல்லா விஷயங்களுமே எங்களுக்கு நமக்கு கிடச்சிரும். நம்ம எதுவுமே கொண்டு போகணுன்றது இல்லை. நீட்டாக. இன்னொன்று, கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டால் போடுறாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாலண்டியராக போயிடுவோம். சர்வீஸ் சார்ஜுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ராவல் அலவன்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் தனிப்பட்டு நம்ம முறையில் போயிட்டு வர்ற சார்ஜ் மட்டும்தான். ப்ராடக்ட் சேல் ஆகாமல் இருந்ததே கிடையாது. எல்லாமே சூப்பராக சேல் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி ஒவ்வொரு ஸ்மால் என்டர்பிரினர்ஸ்க்கும் கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கணும். ஸோ நாங்கள் சூப்பராக பயன்படுத்திகிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மகளிர் குழுவில் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய குழு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான குழுவாக இருக்கணும். வெறும் கடன் உதவியை மட்டும் வாங்கி கொடுக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மானியத்தோடு கிடைக்கக்கூடிய கடன் உதவி வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு குழுவாகவும் இருக்கணும். நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய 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 இருக்குது. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக இப்போ தான் இன்ச் இன்ச்சாக நாங்கள் லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே நான் அப்கமிங் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி தகவலுக்கு ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.